இப்படிங்கும்போது அவளை மன்னிக்க எனக்கு சிரமம் இருக்குமா? இருக்கவே இருக்காது. எல்லாமே அல்லாஹ்வோட நாட்டப்படிதான் நடந்திருக்கு. அவர் ஒண்ணு வாங்காம மறந்துட்டு வந்துட்டாரா, அல்லாஹ் நாடி இருக்கான், இது எனக்கு கிடைக்க கூடாதுன்னு அல்லாஹ் விரும்பி இருக்கான், அதனால அவங்க மறந்துட்டாங்க. இன்னைக்கு இப்படிதான் நான் இருக்கணும்னு அல்லாஹ் நாடி இருக்கான், அதனால இது நடக்குது. சோ இந்த விதியை பொருந்தி போகும்போது நம்ம லைஃப்ல டிராஸ்டிக் சேஞ்சஸ் ஏற்படும். இன்ஷால்லா இந்த ஒரே ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு இன்னுமே நிறைய நீங்க உணர வேண்டியது இருக்கு. நான் சொன்ன விஷயத்தெல்லாம் அப்ளை பண்ணுங்க. நான் எதெல்லாம் சொல்லாம விடுறேனோ அந்த விஷயத்தெல்லாம் நீங்களே உணர்வீங்க உங்க லைஃப்ல. விதியை நம்புறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்ற விஷயத்த. ஸோ ஒரே ஒரு டிசீஸ் பத்தி மட்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன். முன்னாடி ஓசிடி பத்தி சொல்லியிருக்கேன், ஆங்ஸைட்டி பத்தி சொல்லியிருக்கேன், டிப்ரெஷன் பத்தி சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு புது டிசார்டர் என்னன்னா paranoid paranoid disorder. Paranoid P A R A சரி ஓகே, பேரனாய்ட் பேரனாய்ட் ஸ்கிசோஃப்ரினியான்னு சொல்லுவாங்க. பேரனாய்டு அப்படின்றது சந்தேக கோளாறு அப்படிம்பாங்க. சந்தேக கோளாறு அப்படின்னா நான் சொன்ன தெரியுமா, யாரை பார்த்தாலும் எனக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சிருவாங்களோ, எனக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ, இப்போ யாரை பார்த்தாலும் நமக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சிருவாங்களோ, நமக்கு ஆபத்து ஆபத்தை விளைவிச்சிருவாங்களோன்னு என்ன நடந்தாலும் பயந்துகிட்டே இருக்கிறது தான் பேரனாய்ட் ஸ்கிசோஃப்ரினியா. ஸோ இந்த ஹதீஸை முழுமையாக நம்புற ஒரு பர்சனுக்கு இந்த மாதிரியான டிஸார்டர் வராது. அந்த சில பேர் இருப்பாங்க, யாரை பார்த்தாலும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, என்னை பத்தி தான் பேசுறான், என்னோட பொருளை எடுத்துட்டான், இல்லை எனக்கு ஏதோ ஆபத்தை விளைவிக்க போறான், இப்படியே பேசிட்டே இருப்பாங்க. இது நோய். ரசூல்லா சொல்றாங்கல்ல, சந்தேகம்ங்கிறதே நோய் தான். சந்தேகம் ஒருத்தருக்கு இருந்துட்டாலே அது நோய். ஏன்னா பொய்யான தகவல்களை அவங்க சேகரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்பிக்கிட்டே இருப்பாங்க. சோ இந்த ஹதீஸை நம்பும் போது, உலகமே ஒன்று சேர்ந்தாலும் நமக்கு கெடுதல் செய்ய முடியாதுன்ற விஷயத்தை நம்பும் போது இந்த நோய் அந்த மனிதருக்கு வராது. ஆஹ் இத இத பதிய வச்சிருக்கும் போது இந்த மாதிரியான எந்த விதமான டிசார்டர்ஸும் நம்மளை வந்து தொடாது. ஓகேவா? ஆஹ் சோ அப்போ இந்த மாதிரியான நம்பிக்கை, அல்லாஹ் எனக்கு நன்மையை மட்டுமே செய்வான். பணம். இப்போ ஆஹ் கடைசியா ஒரு ஹதீஸ், எல்லாருமே சூரா கஹஃப் ஓதுவீங்களா? ஃப்ரைடே அன்னைக்கு சூரா கஹஃப் ஓதுவீங்களா?
ஓதுவோம் சிஸ்.
ஓதுவீங்க. சோ அதுல வர்ற ஒரு சம்பவத்தை தான் நாம இப்போ இந்த கதிருக்கு கீழே பார்க்க போறோம். என்ன சம்பவம் அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நல்லடியார், அவங்க கிட்ட கல்வி கத்துக்கிறதுக்காக போவாங்க. இந்த சம்பவம் படிச்சிருக்கீங்களா?
ஒரு நல்லடியார்கிட்ட கல்வி கத்துக்கிறதுக்காக போவாங்க. ஆஹ் அப்போ கல்வி கத்துக்கிறதுக்காக போகும்போது அந்த நல்லடியார் வந்து சொல்லுவாங்க, என்கிட்ட நீங்க லேர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்க நிறைய பொறுமையா இருக்கணும். பொறுமையை கடைபிடிச்சா மட்டும்தான் என் கூட நீங்க டிராவல் பண்ண முடியும். அப்படிங்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுவாங்க, நீங்க அல்லாஹுடைய நாட்டத்துல அல்லாஹோட உதவியில என்ன நீங்க பொறுமையாளரா பாப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட டிராவல் பண்றாங்க. டிராவல் பண்ணும்போது முதல் முறையா முதல் சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம்னா, அவங்க ஒரு படகுல ஏறி வேற ஊருக்கு போறதுக்காக முதல்ல ஒரு படகுல ஏறுறாங்க. சோ அந்த படகுல ஏறும்போது அங்க அந்த படகுல படகோட ஓனர் அவங்கள welcome பண்றாரு. Welcome பண்ணி அவங்கள ஏத்துறாரு. அவங்களுக்கு அவ்வளவு ஃபேவர் பண்றாங்க அந்த படகுல. படகுல ஏறி போயிட்டு அந்த குறிப்பிட்ட ஊரை நெருங்க போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த படகை விட்டு இறங்கும் போது அந்த நல்லடியார் என்ன பண்றாங்க, அந்த படகை ஓட்ட போட்டுடுறாங்க, அந்த படகை உடைச்சிடுறாங்க, சேதப்படுத்திடுறாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்குது, என்னடா அது நமக்கு ஹெல்ப் பண்ண ஒருத்தவங்களுக்கு போய் இவர் இப்படி பண்றாரே அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்போ உடனே அவங்க கேட்டுடுறாங்க. நிறைய நேரத்துல நம்மளும் இறைவனோட விதியை இப்படிதான் கேள்வியா கேட்டுருவோம், ஏன் இப்படி பண்றான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாமும் கேட்டுடுறாங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படிங்கும்போது ஆஹ் அந்த நல்லடியார் வந்து பதிலே சொல்லல. அவர் சொல்றாங்க, நான் சொன்னேன்ல நீங்க என் கூட பொறுமையாளரா இருக்க மாட்டீங்கன்னு, ஆஹ் பாத்தீங்களா அப்படிங்கும்போது எதுவுமே கேட்காம அமைதியாயிருவாங்க. சரி சரி நான் அமைதியா வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. திருப்பி அடுத்து அந்த ஊருக்குள்ள போகும்போது அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தாய் வந்து தன்னோட பிள்ளைய வச்சுட்டு இருப்பாங்க. இந்த நல்லடியார் போய் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன பிள்ளை கைப்புள்ள பால் குடிக்கிற புள்ளைய வாங்கி கொலை பண்ணிடுவாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இன்னும் ஷாக்கு, கோபம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட குணமே யாருக்காவது அநீதம் இழைக்கப்பட்ட அவங்க உடனே அவங்களுக்கு கோபம் வந்துரும். பாத்தீங்கன்னா அஹ் குரான்ல இன்னொரு சம்பவம் இருக்கும். ரெண்டு பேருக்கு சண்டை நடந்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் அநியாயமா போய் இன்னொருத்தனை அடிப்பான். அவனை போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிச்சு கொலை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் மதியனுக்கு எஸ்கேப் ஆவாங்க. சோ இந்த மாதிரி அநீதங்கள் நடக்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாத்தால பொறுமையா அதை ஹேண்டில் பண்ணவே முடியாது. அப்போ ஒரு பச்சை புள்ளைய கொன்னுட்டாங்களேன்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்க, ஏன்பா அந்த புள்ள என்ன பண்ணுச்சு, அதை போய் இப்படி கொன்னுட்டீங்களேங்கும் போது மறுபடியும் அந்த நல்லடியார்கிட்ட இருந்து வந்த வார்த்தை, நீங்கள் என்னுடன் பொறுமையாளரா இருக்க மாட்டீங்க அப்படிங்கும்போது, ஏ சாரி சாரி, இனிமே நான் வந்து பொறுமையா இருப்பேன், இனிமே என்ன நடந்தாலும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்குள்ள போறாங்க. ஊருக்குள்ள போனா அந்த ஊர்ல உள்ள மக்கள் யாருமே இவங்களை welcome பண்ணவே இல்லை. ஒரு ஊருக்கு போனா புதுசா ஒரு ஆள் வந்தா அவங்கள மதிச்சு என்ன வேணும் எது வேணும்னு சொல்லி மரியாதை செலுத்துவாங்க தானே. அந்த மாதிரி அந்த ஊர்ல யாருமே வந்து எதுவுமே கேட்கவே இல்லை. அந்த மாதிரி அங்க அவங்க போய் தண்ணி கேட்கறாங்க, உணவு கேட்கறாங்க, யாருமே அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கவே இல்லை. அவங்க சரின்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டு ரிட்டர்ன் திரும்பி வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே குரான்ல சூரா கஹஃப்ல இருக்க ஸ்டோரி. அப்போ அவங்க ஊரை விட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும்போது ஒரு செவரு, அந்த தெருவுக்கு நடுவுல ஒரு செவரு இருக்குது. அந்த செவரை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது அது விழுகிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, அரைகுறையா உடஞ்சு விழுக போற மாதிரி இருக்கும்ல. என்னம்மா? ஆஹ் அப்போ அந்த செவரு எப்படி இருக்குன்னா, இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல இடிஞ்சு விழுந்துச்சு அப்படின்னா அந்த தெருவுலயே நடம நடமாட முடியாத அளவுக்கு அந்த தெருவையே சேதப்படுத்திரும். அந்த செவரு வந்து நடுவுல இருக்கிறது, அது இடிஞ்சு விழுந்துச்சுன்னா மக்களுக்கு ரொம்ப இடையூறா இருக்கும். உடனே அந்த நல்லடியார் அந்த ஊரை விட்டு திரும்பி வரும்போது என்ன பண்றாங்க, வேலையே காசே வாங்காத சர்வெண்டா என்ன பண்றாங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கூட்டிட்டு போய் இந்த செவரை நாம இப்ப சரி பண்ண போறோம்னு சொல்லிட்டு அந்த செவரை என்ன பண்றாங்க, சரி பண்றாங்க. இதுக்கு மேல மூசா அலைஹிஸ்ஸலாத்தால வாயை மூடிக்கிட்டு இருக்கவே முடியல. அப்பையும் கேட்டுடுறாங்க, எப்பா இவங்க நமக்கு இப்படி செஞ்சதுக்கு காசு கூட தர மாட்டானுங்க, ஒரு சொட்டு தண்ணி தராதவங்களுக்கு நாம ஏன் உதவி செய்யணும், நாம ஏன் இதை கட்டி கொடுக்கணும், நீங்க ஏன் இதை செஞ்சீங்க அப்படின்னு கேட்டப்போ அந்த நல்லடியார் சொல்றாங்க, இந்த இதோட நம்ம பயணம் வந்து முடிவடைஞ்சிருச்சு, உங்களால என் கூட பொறுமையா டிராவல் பண்ண முடியாது, இப்போ நீங்க இந்த விஷயங்களுக்கான காரணத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லடியார் சொல்றாங்க, இந்த படகு நல்ல மனிதருடைய படகு, நாம போக போற ஊர்ல ஒரு கெட்ட ஒரு கொடியவன் இருக்கான், எதெல்லாம் நல்ல படகோ அந்த படகை எல்லாம் அவன் வாங்கிப்பான், சேதமடைந்த படகை வந்து அவன் வாங்க மாட்டான். இப்ப இந்த படகு போச்சுன்னா அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஆனா சேதம் அடைஞ்சிட்டா அவனால சரி பண்ணிக்க முடியும். இந்த காரணத்துக்காக தான் அந்த படகை நான் டெஸ்ட்ராய் பண்ணேன். அந்த குழந்தைய ஏன் கொன்னீங்க, குழந்தைய ஏன் கொல்றாங்க? இந்த குழந்தை அல்லாஹ்வுடைய கட்டளைப்படிதான் இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பாடம் கற்பிக்கிறதுக்காக நடக்குது. அப்போ அந்த குழந்தைய ஏன் கொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, இந்த குழந்தை வளர் இந்த இந்த குழந்தையோட தாய் தந்தை பெரிய இறைநேசர்கள், அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய அடியார்கள். இந்த இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த இந்த குழந்தை வந்து சாலிகான அடியான் கிடையாது.
சாலிகான அடியான் கிடையாது. ஆஹ் அதனாலதான் அல்லாஹ் வந்து இந்த குழந்தையோட இந்த குழந்தை உயிரோட இருக்கக்கூடாதுன்னு நினைச்சான். இது பெரிய ஆளா போய் இந்த உம்மா வாப்பாக்கே துன்புறுத்தலா இருக்கும், இந்த குழந்தை உம்மா வாப்பாவே நரகத்துக்கிட்டு செல்ற அளவுக்கு நடந்துக்கிறோம், அதனால நான் கொலை பண்ணிட்டேன். மூணாவதா நடக்குது. ஆஹ் மூணாவதா என்ன சம்பவம் நடந்துச்சு?
அந்த சுவர் சம்பவம்.
வால்.
எதனால சுவரை கட்டி கொடுத்தாங்க?
இடிஞ்சு விழுந்த மாதிரி இருந்துச்சு.
சாயிற நிலைமையில இருந்தனால.
என்னம்மா?
உழுற நிலைமை.
சாய்ந்து விழுற நிலைமையில.
அதனால கட்டி கொடுத்தாங்களா? அதுக்கு பின்னாடி என்ன ஹிக்மத் இருக்குது? அந்த அந்த சுவருக்கு கீழே ஒரு புதையல் இருக்கு. இது கஹஃப்ல வெளிப்படையா நமக்கு இறைவன் சொன்ன விஷயம்தான். அதுக்கு கீழே ஒரு புதையல் இருக்குது. இந்த புதையல் இந்த ஊர்ல வாழ்ந்த ஒரு சாலிகான தந்தை, ஒரு நல்ல தந்தை, அவர் அவர் சேகரித்த பணங்களை புதைச்சு வச்சிருக்காரு. அந்த புதையல் உள்ள இருக்கு. இந்த புதையல் ரெண்டு அனாதை சிறுவன்களுக்கு, அந்த அப்பா அந்த அப்பாவோட பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ஆனா சின்ன பிள்ளைங்க, இவங்களுக்கு சேர வேண்டிய புதையல் அது அந்த செவத்துக்கு கீழே இருக்கு. இப்ப அந்த செவரு கீழே இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னா அதுல இருக்க புதையல் மக்களுக்கு தெரிஞ்சிரும். அந்த பையனுக்கு அது போய் சே அந்த பசங்களுக்கு அது போய் சேராது. சோ அதனால இத கட்டி கொடுப்பாங்க. இந்த சம்பவத்துக்கும் நாம படிக்கிற பாடத்துக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
எல்லாமே தப்பு தப்பா புரிஞ்சுக்க தப்பா சந்தேக கோளாறுன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம தப்பு தப்பாவே வந்து புரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையா எல்லாமே ஹேண்டில்.
ஆஹ் வேற மாஷா அல்லாஹ், வேற
வாழ்க்கையில எது நடந்தாலும் அல்லாஹ் ஏதோ ஒரு ஹைர் இருக்கும். அது பின்னாடி தான் நம்மளுக்கு தெரியும்.
மாஷா அல்லாஹ், சூப்பர். வேற செம. வேற யாராவது பதில் இருக்கா? சோ உலகத்துல என்ன ஆஹ் சொல்லுங்கம்மா.
ஒரு ப்ராப்ளம வந்து நம்ம பாக்குற வியூ பாயிண்ட் வேற, அல்லாஹ் பாக்குற வியூ பாயிண்ட் வேற. நம்ம வந்து நம்ம
அல்லாஹ் அல்லாஹ் வேற. ஆஹ் சொல்லு.
நம்ம வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ற அந்த அந்த வியூ பாயிண்ட் தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க கூடாது.
ஆஹ்
அல்லாஹ் முன்னாடி என்ன கயிறு வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும்.
மாஷா அல்லாஹ், நைஸ். வேற யாராவது சொல்றீங்களா? வேற என்ன? இப்ப இந்த சம்பவம் நம்ம வார வாரம் ஓதுறதுதான், ஏன் இது நம்மளோட வாழ்க்கையை மாத்தலன்னு தான் நம்ம யோசிக்கணும். சொல்லுங்க, வேற என்ன அந்த சம்பவம் நமக்கு சொல்லி கொடுக்குது? வேற வேற பதில்?
சரி, ஓகே. ஆஹ் நீங்க எல்லாம் சொல்ற மாதிரி வாழ்க்கையில் எது நடந்துச்சோ அதை நம்மளுடைய பார்வையை கொண்டுதான் நாம பார்ப்போம். ஏங்க சக்குர்மா போகும், கிளாஸ் முடிச்சுட்டு போவோம். ஓகே. சோ வாழ்க்கையில எந்த சம்பவம் நடந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்மளுடைய அவசர பார்வையை கொண்டுதான் அதை பார்ப்போம். இது ஏன் நடந்துச்சு, இது நடக்காம இருந்திருக்கலாமே, இல்ல இது இப்படி நடந்திருக்கலாமே, இது ஏன் எனக்கு கிடைக்காம போணுச்சு, இவங்க ஏன் எனக்கு இப்படி செஞ்சாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த விஷயம் நடந்ததுக்கான காரணம் அது நமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அது எது நடந்தாலும் இந்த மூணு சம்பவத்திலையும் பாருங்க, நம்ம வெளிப்படையா பார்க்கும்போது கெடுதல் நடந்த மாதிரி தெரியுது. ஆனா இதுக்கு பின்னாடி அல்லாஹ் பல வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறத நமக்கு இங்க சொல்றான். இப்போ அந்த புள்ள உயிரோட இருந்து இருபது வருஷம் கழிச்சு ஆஹ் அல்லாஹ் அந்த கொடுமையான கொடுமைக்கார பையனா இருந்து அப்போ இருபது வருஷம் கழிச்சு அந்த பையன் மட்டும் ஒரு கொடூரமான பையனா இருந்தா அந்த அம்மா அப்பா அப்போ யோசிப்பாங்க, இவன் சின்னதுலயே இறந்திருக்க கூடாதா, இப்படி வந்து இருக்கானே, இப்படி ஒரு மோசமான பாவம் செய்யக்கூடிய என்னை எங்களையும் பாவத்தின் பக்கம் இழுக்கக்கூடிய பையன் உயிரோட இருந்ததுக்கு இல்லாமே போயிருக்கலாமேன்னு இருபது வருஷம் கழிச்சு யோசிப்பாங்க. அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அல்லாஹ் அதை செஞ்சுட்டான். அப்ப அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. நம்மளுடைய வாழ்க்கையில நடந்த நிறைய சம்பவங்கள் நீங்க உங்க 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 மனசுகிட்ட கேளுங்க. அந்த விஷயம் நடந்தப்போ நம்ம ரொம்ப கவலைப்படுவோம், இது ஏன் நடந்துச்சு, இது ஏன் எனக்கு கிடைக்கல, இவங்க ஏன் இப்படி இருந்தாங்க, நிறைய விஷயத்த நம்ம யோசிச்சு கஷ்டப்பட்டு இருந்திருப்போம். ஆனா கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் பா நல்ல வேளை நமக்கு இது கிடைக்கல. நான் என் லைஃப்ல நிறைய இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணிருக்கேன், நிறைய நடந்திருக்கு. நடந்தப்போ உட்கார்ந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்துட்டு கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் ச்சீ அல்லாஹ் இப்படிதான் இதுக்காக தான் நமக்கு இப்படி செஞ்சிருக்கான், நம்ம லூஸ் மாதிரி அன்னைக்கு அதை கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணமே, ஆனா அல்லாஹ் அதை விட பெட்டரா இன்னைக்கு நமக்கு அல்லாஹ் கொடுத்துட்டானே. ஒண்ணு அது இம்மையில பெனிஃபிட்டா இருக்கும், இல்லைன்னா அது மறுமைக்கு பெனிஃபிட்டா இருக்கும். அல்லாஹ் ஒண்ணு நல்லதுக்காகத்தான் வைத்திருப்பான், இல்லைன்னா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு உங்களுக்கு நல்ல அதை விட சிறந்ததை ரீப்ளேஸ் பண்ணுவான்.
இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்றான்னு வச்சுக்கோங்களேன். அவன் நிறைய அல்லாஹ் கிட்ட துவா செய்யறா, நிறைய அல்லாஹ் கிட்ட தஹஜ்ஜத் தொழுது அப்படி கேக்குறா, எனக்கு அந்த பையனை தான், அவன் தான் வேணும்னு கேக்குறா. பார்த்தா அந்த பையன் வந்து கிடைக்கல, இவளுக்கு வேற பையனை கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சுதான் அவ ரியலைஸ் பண்ணுவா, நல்ல வேளை அல்லாஹ் நம் அவனை நமக்கு தரல. அவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணும்போது ஏதோ ஒண்ணு அவனுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ஆஹ் அல்லாஹ் அதை விட சிறந்ததை ஒண்ணு அவ கணவன் அவ லவ்வரை விட சிறந்ததா இருப்பான். இதுதான் நடக்கும். ஒண்ணு அந்த லவ்வரை விட அவன் கணவன் சிறந்ததா இருப்பான், இல்லைன்னா அந்த லவ்வர் மூலியமா இவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரக்கூடியதா இருக்கும், அல்லாஹ் அதுல இருந்து இவளை காப்பாத்தி இருப்பான். அப்போ நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாமே நம்மளோட குட்டுக்கு தான் நடக்குது. அதையும் மீறி ஏதோ ஒரு நல்லதை இறைவன் நம்ம கிட்ட இருந்து எடுத்தா அதை விட சிறந்ததை கொண்டு அல்லாஹ் நமக்கு ரீப்ளேஸ் பண்ணுவான் கட்டாயமா. இந்த நம்பிக்கை நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ திருப்பி இந்த ஸ்டோரிக்கு வருவோமே. அப்போ எது நடந்தாலும் அல்லாஹுடைய பிளான் என்ன, என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அல்லாஹ்க்கு தெரியும். அல்லாஹ் தான் நோ நோவர், அல்லாஹ்க்கு தான் எல்லாமே தெரியுங்கிறனால அல்லாஹ் சில விஷயங்களை நடத்தி காட்டுறான். இப்போ அந்த ஃபர்ஸ்ட் சம்பவத்தை எடுத்துக்கோங்களேன். நிறைய நேரங்கள்ல நம்ம நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம், நான் அவங்களுக்கு நல்லது தானே செஞ்சேன், அவங்க ஏன் எனக்கு பதிலுக்கு கெடுதல் செய்யறாங்க, இப்படி நிறைய யோசிச்சிருப்போம். நான் அவங்களுக்கு நல்லது தானே பண்றேன், அவங்க ஏன் நமக்கு கெடுதல் செய்யறாங்க? ஃபர்ஸ்ட் சம்பவத்துல வர்ற மாதிரி நல்லது செஞ்சவங்களுக்கு என்னவும் நடக்குது, கெடுதலும் நடக்குது. அது கூட எதுக்காக தான்? அவங்களுடைய நல்லதுக்காக தான். சில நேரங்கள்ல கெடுதல் செஞ்சவங்களுக்கும் நல்லது செய்யக்கூடிய சூழல் நமக்கு ஏற்படும். ஏன்னா இறைவன் அவன் நடத்தவிருப்பதை நம் மூலியமாக நடத்தி கொண்டிருக்கிறான் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள வேணும். எல்லாருமே அந்த பிளான் படி நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோம். எல்லாமே ஒரு டிசைன், ஒரு பிளான், அல்லாஹுடைய பிளான் படி நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாமே அல்லாஹுடைய கண் பார்வையில் நடந்துட்டு இருக்குங்கிற ஆழமான நம்பிக்கை எனக்கு இருக்கும்போது எது நடந்தாலும் நம்மளோட உள்ளம் அமைதியாகவே இருக்கும். தவறி போன ஒன்றிற்காக நம்ம ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளேயும் போக மாட்டோம். ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சிச்சுன்னா ஓவரா பெருமைப்படவும் மாட்டோம். எது நடந்தாலும் வாழ்க்கையில் நிதானமாக நம்ம இருப்போம். யாரு மேலையும் நமக்கு கோபம் வராது. எந்த ஒரு விஷயம் நடக்குதா, இனி இப்ப கிளாஸ் முடிஞ்சு நீங்க அப்ளை பண்ணுங்க. வீட்டுல எல்லாரையும் சாந்தமா பாருங்க, அமைதியா பாருங்க. அவங்க அல்லாஹுடைய நாட்டப்படி நமக்கு சோதனையாகவோ நமக்கு அருட்கொடையாகவோ இறைவன் தான் நடத்திக்கிட்டு இருக்கான்.
யாரு வீட்டுல யாரு என்ன பண்ணுனாலும் நீங்க இப்படி என்கிட்ட பேசணும்னு இறைவன் நாடி இருக்கான், அதனால பேசிட்டீங்க. அமைதியா இருக்கும் மனசு. எது நடந்தாலும் அல்லாஹ் நாடி இருக்கான், அது என் நல்லதுக்காக தான் இருக்கும். அது எனக்கு தெரியாது, அல்லாஹ்க்கு தெரியும். கூடிய சீக்கிரத்துல அல்லாஹ் எனக்கு அதை புரிய வைப்பான். எதுவா இருந்தாலும். ஆஹ் சொல்லுங்கம்மா தௌலத் நிஷா சொல்லுங்க.
சிஸ்டர் ஒரு டவுட் என்னன்னா, இப்போ நம்ம பழகுற பீப்புள்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட்ல நைன்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து நம்மளுக்கு எதிரா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ஆஹ் சொல்லுங்க.
ஆக்சுவலா நம்மளுக்கு நம்மளோட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா ஒரு ஃபேமிலி ரிலேட்டடா நல்லா பழகிட்டு திடீர்னு வந்து எல்லாருமே நம்மளுக்கு பகையா நம்மள பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ம். ம்.
இது நம்ம கிட்ட மாற்றமா இல்ல அவங்க கிட்ட மாற்றமானே ரியலைஸ் பண்ணிக்க முடியல.
ம்.
இது எப்படி ஹேண்டில் பண்றது?
இல்ல, அல்லாஹ்வோட நாட்டம் இல்லாம நமக்கு யாரும் எந்த கெடுதலும் பண்ணிட முடியாது. அல்லாஹ் என்ன பாதுகாப்பான்னு நம்பிட்டு நம்ம அவங்க கிட்ட உறவை பேணி நடந்துக்கிறோம்.
Okay okay. ம்
ஒருத்தவங்கள்ட்ட ஒரு எண்ணம் வச்சு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதுபடிதான் அவங்க தெரிவாங்க.
ம் ம்.
ஆஹ் இப்போ செய்தவருக்கும் நீங்க செய்தவருக்கும் நீங்க இப்போ கூட உங்களுடைய நண்பர்களாக ஆகக்கூடும். ஒரு தீமைக்கு பதில் தீமை கிடையாது, நன்மை. அப்ப உங்களுக்கு கெடுதல் செஞ்சவங்க கிட்டையும் நீங்கள் நல்ல விதமாக பேசும்போது எதிரிகளே நம்ம கிட்ட நல் நண்பர்களா மாறுவாங்கங்கும் போது அண்ணன் தம்பி எல்லாம் ஏன் எதிரியாவே இருக்க போறாங்க? அல்லாஹுவை நம்பி நீங்க என்ன செயல் செஞ்சாலும் உங்களுக்கு கூலி இருக்கு. அல்லாஹ் நாடப்படி நடக்குது, அல்லாஹ் என்ன டெஸ்ட் பண்றான், இந்த சூழ்நிலையில நான் எப்படி நடக்கிறேன்னு என்ன டெஸ்ட் பண்றான். சோ அல்லாஹுடைய கட்டளைப்படி நான் நடப்பேன்னு நீங்க நடந்தீங்கன்னா ஒண்ணு ஒரு சைடு உங்க நன்மை லிஸ்ட் கூடிக்கிட்டே இருக்கும், இன்னொரு சைடு உங்க சூழ்நிலைகளையும் அல்லாஹ் டெஸ்ட் பண்ணிட்டு லேசாக்கிட்டு அப்போ இந்த பாடத்துல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த அளவுக்கு உங்களுடைய சோதனைகள் கடுமையாகிக்கிட்டே இருக்கோ, இது எப்போதுமே மனசுல விதைச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்க சோதனைகள் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா கடுமையாகுதோ நீங்க ரியலைஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கான விடிவு காலம் ரொம்ப பக்கத்திலேயே இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வா காலகட்டத்திலேயே ஹிஜ்ராவிற்கு கொஞ்சம் முந்தைய காலகட்டம் தான் ரொம்ப கொடுமையான காலகட்டம், ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. ஆனா விடிவு ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு. ரொம்ப பக்கத்திலேயே அல்லாஹ் வச்சிருக்கும் போதுதான் நமக்கு கஷ்டம் ஜாஸ்தியா வரும். அப்போ இப்போலாம் எனக்கெல்லாம் எந்த கஷ்டம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போய்கிட்டு இருக்கோ, என் மனசு என்ன சொல்லுதுன்னா, அப்போ நம்ம ரொம்ப நாளா போராடிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு வழி கிடைக்க போகுது, அதனாலதான் கஷ்டம் ஜாஸ்தியா இருக்குது இப்போ அப்படின்னு வந்து நான் ரியலைஸ் பண்றேன். அதுதான் நடக்குது.
அப்போ நீங்க பொறுமையாக இருக்கும்போது அல்லாஹ் உங்களுக்கு கஷ்டங்களை ஜாஸ்தியாக தர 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 நீங்கள் அதில் பொறுமையை எந்த அளவுக்கு மேற்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சைடு நன்மை, இன்னொரு சைடு உங்களுக்கான ஆஹ் கேட் ஓப்பன் ஆயிட்டே இருக்கும், சொல்யூஷன் ஓப்பன் ஆயிட்டே இருக்குன்ற நம்பிக்கையோட வெயிட் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ்.